இன்றைய தினம் தலவாக்கலையிலே இப்படியான ஒரு பெரிய கூட்டத்தை நாங்கள் சமகி ஜனபலவை அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கூட்டமைப்புடன் ஏற்பாடு செய்திருக்கின்றோம் இது தொழிலாளருடைய தினம் தொழிலாளுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டிய தினம் ஆகவே தொழிலாளருடைய பிரச்சனைகளை பேசுவதற்கு ஒரு மேடைதான் இந்த மே தினமாக இருக்கின்றது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது மே தினங்களிலே பல பசப்பு வார்த்தைகளை நாங்கள் கேட்டிருக்கின்றோம் இருந்த ஜனாதிபதிகள் ராஜபக்ச ரணில் விக்ரமசிங்க அதே போல கோட்டாபாய அதற்கு பிறகு வந்த இந்த ஜனாதிபதியும் பல விஷயங்களை சொல்லி தொழிலாளர்களுக்கு போன வருஷம் மே தினத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இதாவுடன் சேர்ந்து சொன்னார் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் அடிச்சிருக்குது உங்களுக்கெல்லாம் ஆயிரத்தி எழுநூறுவா கிடைக்குதுன்னு இதுவரைக்கும் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இல்ல இப்பொழுதைய ஜனாதிபதி என்ன சொல்றார் இப்பொழுதைய ஜனாதிபதி என்ன நான் எங்களுக்கு சம்பளம் கிடைக்கும் அதே இன்னைக்கு எங்களுடைய விஷயங்களை பார்த்துக் கொள்ளுங்கள் அரிசி என்ன வில மாவு என்ன வில தேங்காய் என்ன வில முட்டை என்ன வில இந்த தொழிலாளர்களுடைய வாழ்க்கையிலே பின்னி பிணைந்து இருப்பது இந்த முட்டை மாசி இந்த முட்டை தேங்காய் அதே போல அரிசி இது இன்று பெரும்பான்மை மக்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கின்றது ஆனால் மலேக மக்களுக்கு ஊதியம் இல்லாத இந்த நேரத்தில் இவ்வாறான விலை அதிகரிப்பு என்பது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது இந்த ஜனாதிபதிக்கு வாக்களித்தீர்கள் வாக்களித்தார்கள் நாங்கள் வாக்களிக்கவில்லை நூறலிய மாவட்டத்தில்தான் நான் நினைக்கிறேன் அதிகப்படியான வாக்குகளை ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த பிரேமதாசாவுக்கு நாங்கள் அளித்தோம் ஆகவே இன்னைக்கு ஜனாதிபதி சொல்றார் சொன்னார் என்ன என்ன சொன்னார் தலாக்கல வந்து கூட்டத்தில் சொன்னார் உங்களுக்கு உங்களுக்கு தோட்டம் வீடுக்கு வேலைக்கு வேணும்னா தலாவா கலையில இருந்து ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு போங்க கொழும்புல கொத்துரொட்டி போடணும்னா ஹட்டன்ல ஒரு பொடி என போங்க இதுதான் சொன்னார் முடியல அவரால் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அர்ஜுன மகேந்திரன் கொண்டு வரேனாரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் உகண்டாவில இருந்து காசு கொண்டு வரேனார் ராஜபக்ச கொண்டு போன காசு இது வரைக்கும் கொண்டாடல எலக்ட்ரிசிட்டி அதாவது மின்சார விலையை உடனே முப்பது வீதம் குறைக்கிறேன்னாரு இது வரைக்கும் குறைக்கல இன்னைக்கு பெட்ரோல் விலையை குறைச்சிருக்காரு ஏன்னா எலெக்ஷனுக்கு ஓட்டு போடணுங்கிறதுக்காக இப்ப ஜனாதிபதி சொல்றாரு எனக்கு வாக்களிக்காதவர் பிரதேச சபைக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு அவருடைய காசு தேவையில்லை நான் பிரதேச சபை தலைவராக இருந்தேன் அரசாங்க காசை வாங்கி செலவழிக்கல எங்களுக்கு வருகின்ற வருமானத்தை வச்சு செலவழித்தா போதும் அந்த அளவுக்கு உள்ளூராட்சி சபைகளுடைய தலைவருக்கும் அந்த சபைக்கும் தீர்மானிக்கின்ற பொறுப்பு இருக்கின்றது ஆகவே அரசாங்கம் ஏமாத்துவதை போல நாங்கள் ஏமாந்தவர்கள் அல்ல எங்களது வாக்குகளை இந்த முறை சரியான முறையிலே தேர்வு செய்து தெரிவு செய்து கொண்டால் நிச்சயமாக அடுத்த முறை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாஸ் அவர்களை நாங்கள் உருவாக்குவோம் என்பதை நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றோம்